நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இது உண்மையிலேயே சவுத் கொரியாவில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உண்மையிலே ஏதோ ஸ்குவிட் கேம் பார்க்குற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்க போகுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு காட்டுக்குள்ளே கிளம்பி போகிறாங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்கர்ஷன் போகிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறது, எக்ஸ்கர்ஷன் போகிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த காட்டுக்குள்ளே யாருமே இல்லாத பகுதிக்கு போவோம், யாருமே இல்லாத பகுதிக்கு போவோம்னு போயிட்டு இருக்காங்க. ரெஃபரன்ஸ்க்கு மேப் எல்லாம் வச்சிருக்காங்க. காடோட சென்டர் பகுதி இருக்கிறதுல டென்ஸான பகுதி இருக்குல்ல, ஆல்ரெடி அது யாரும் போகாத ஒரு காடு, அதுலேயும் சென்டர் பகுதிக்கு போகணும்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. 2-3 நாள் டிராவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த மைய பகுதிக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியாக அப்படி கத்திட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு, ஹே அமைதியாடுறா அப்படிங்கிறான். இவன் இருந்துக்கிட்டு, ஏ எதுக்குடா அப்படிங்கிறான். மச்சான் நல்லா கவனி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அமைதியாக கவனிச்சாங்கன்னா தூரத்தில் யாரோ ஒருத்தங்க பயங்கரமாக சவுக்கடி வாங்குறாங்கன்னு தெரியுது, பெரம்பால் அடி வாங்குறாங்கன்னு தெரியுது, கத்துறாங்கன்னு தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் நம்மளே யாருமே வராத இடத்துக்கு வரணும்னு நினச்சிருக்கோம், இது அடர்ந்த காடு, இந்த காட்டுக்குள்ள யார் இந்த சவுண்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக ரெண்டு மரத்துக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தா காட்டுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய மேன்ஷன் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ள என்ன இருக்குதுன்னு கூட பார்க்க முடியல. பட் அதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான மக்கள், ஓகேவா, ரொம்ப துன்புறுத்தப்பட்டு பயங்கரமா சவுக்கால் அடிக்கப்பட்டு, கட்டையால் அடிக்கப்பட்டு, பரம்பால் அடிக்கப்பட்டு வேலை வாங்கப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன வேலை? அங்க இருக்கிற மரங்களை வெட்டக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மிகப்பெரிய மேன்ஷன் மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, அதுல இருந்து கண்டினியூஸா வெளியே புகை மட்டும் வந்துட்டு இருக்குது. அந்த புகை பயங்கரமா நாறுது. விட்டா மனுஷங்களை எரிக்கிறாங்கன்னு கூட சொல்ற அளவுக்கு நாத்தம் பிடிச்ச புகை வெளியே வந்துட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு என்னடா ஊருக்கு நடுவில் இப்படி, காட்டுக்கு நடுவில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப பதறி போய் யார் தான் அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு டெலஸ்கோப் மாதிரி இந்த பைனாகுலர்ஸ்லாம் வச்சு பார்க்குறப்போ முன்னாடி அடி வாங்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பார்த்தா ரொம்ப அதிர்ந்து போயிடுறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சவுத் கொரியாவில் இருக்கிற அரசாங்கத்தை எதிர்த்து பயங்கரமாக கேள்வி கேட்ட ஒரு நபர், அவர் காணாம போயிட்டாருன்னு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. இங்க காட்டுக்குள்ள 4 பேர்கிட்ட சவுக்கடி வாங்கிட்டு மரத்தை வெட்டிட்டு இருக்காரு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இதை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக காட்டுல இருந்து வெளியே வந்து மீடியா கிட்ட சொல்றாங்க, போலீஸ் கிட்ட சொல்றாங்க, பெரிய கேஸ் ஆக்குறாங்க. இதை பத்தி ஒரு தனி என்கொயரி ஆர்டர் பண்ணப்பட்டு ஒரு real life squid game south கொரியால காட்டுக்குள்ள நடந்திருக்குங்கிறது தான் இன்னைக்கு எல்லாரையுமே தலையை சுத்த வைக்குது. 5000 மனிதர்கள், ஓகேவா, 1-2 பேர் இல்ல, ஆயிரக்கணக்கான மனிதர்கள், 5000 பீப்புள் வந்து பெர்மிஷன் இல்லாம கடத்தி செல்லப்பட்டு, அதுக்குன்னு வேன்லாம் வரும் ஊருக்குள்ள வந்து யார் யாரை தூக்கி உள்ள போடணுமோ தூக்கி போட்டு 5000 பேர், யோசிச்சு பாருங்க, 1-2 பேர்ல 5000 பேரை காட்டுக்குள்ள வச்சு எப்படி எப்படி துன்புறுத்த முடியுமோ, எப்படி எப்படி காம்படிஷன் அவங்களுக்குள்ள நடத்த முடியுமோ, எப்படி எப்படி அவங்கள வச்சு வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான அபியூஸும், ஆண்கள் பெண்கள்னு பாகுபாடு பார்க்காம எல்லாருக்குமே வந்து எல்லா விதமான தொல்லைகளும் கொடுக்கப்பட்டிருக்குது. இது உலகத்துக்கு வெளியே தெரிய வருது. இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி தான் நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி நான் thanks சொல்லணும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Priya Ranganathan, Storm Breaker 04 and Soumya Sarathkumar 3 பேரும் எனக்கு இதை கண்டினியூஸாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருந்துக்கிட்டு ப்ரோ இதை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய கொரியாவோட, சவுத் கொரியாவோட உண்மையான ஸ்குவிட் கேமை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 1950s காலகட்டங்களில் சவுத் கொரியா, நார்த் கொரியா ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் போர் நடக்குது, இந்தியா பாகிஸ்தான் மாதிரி. அந்த போரில் வந்து சவுத் கொரியா, நார்த் கொரியா இதுதான் சொல்லி லைன்லாம் பிரிட்ஜ் வச்சுட்டு இனிமேல் நீங்களும் நீங்களும் சண்டை போட்டுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான கண்ட்ரிஸும் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு கண்ட்ரி இருக்காங்கல்ல, இந்த ரெண்டு கண்ட்ரியுமே போரில் நிறைய பேரை இழந்துட்டாங்க. ஓகேவா? அதுவும் சவுத் கொரியா கண்டமானிக்கு உயிரிழப்புகள் நடந்துச்சு. இவங்களோட குழந்தைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அப்பா அம்மா ரெண்டு பேரும் போரில் இறந்துட்டாங்கன்னா அவங்களோட குழந்தைங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆர்ஃபன்ஸ், ஓகேவா, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சவுத் கொரியா ஃபுல்லாக இருந்தாங்க. இவங்களுக்குன்னு டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு அப்பா அம்மா கிடையாது, இறந்துட்டாங்க போரில், சவுத் கொரியாக்காக தான் இறந்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்துக்கிறதுக்கு தாத்தா பாட்டி கிடையாது. ஸோ திடீர்னு சொந்த பந்தங்கள் யாருமே இல்லாமல் ஒரு ஜென்ரேஷனாகவே நிறைய பேர் இருந்தாங்க. இவங்க வந்து சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய சியோல், Busan மாதிரி சிட்டிஸில் வந்து பிரிட்ஜுக்கு கீழே, அங்கே இருக்கக்கூடிய குளத்துக்கிட்ட, அப்புறம் மால்ஸ் கிட்ட, இந்த மாதிரி ரோட்ல தான் வந்து அவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நாட்டோட தலைவராக இருந்த பார்க் இன் குவென் அப்படிங்கிறவர் வந்து இவங்கெல்லாம் ஏன் இங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்போவுமே அவங்கள பார்த்து வெறுத்துட்டு இருந்தார். கொஞ்சம் வருஷத்தில் சவுத் கொரியா வந்து ஒரு ஒலிம்பிக்ஸை வேற ஹோஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரிய வர்றப்போ பார்க் இன் குவென் என்ன டிசைட் பண்ணுறாருனால், நம்ம ஒலிம்பிக்ஸை ஹோஸ்ட் பண்ண போகிறோம். ஜென்ரலாகவே இவங்கெல்லாம் ஊருக்குள்ளே இருக்கிறது நல்லா இல்லை. பெரிய பெரிய பங்களாலாம் கட்டி வச்சுட்டோம், பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. பட் இவங்க ஊரெல்லாம் வந்து ஒழுங்கா இல்லைப்பா, இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இவங்களை எல்லாத்தையும் கொண்டு போகணும், ஊரை விட்டு வெளியே கொண்டு போயிடணும். ஒலிம்பிக்ஸ் வேற நடக்க போகுது சியோலில், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டவரும் வருவாங்க, எல்லா மீடியாவும் வரும். அப்போது சவுத் கொரியாவை ரொம்ப அழகாக காமிக்கணும், இவங்கெல்லாம் இங்கே இருந்தால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்காது, அதனால இவங்களெல்லாம் பிடிச்சிட்டு கொண்டு போய் எங்கேயாவது விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகா சொல்லி விடுறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய சீஃப் ஆஃப் ஆர்மி என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரதர்ஸ் வெல்ஃபேர் கேம்ப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறார். ஓகேவா? இந்த பிரதர்ஸ் வெல்ஃபேர் அப்படிங்கிறதோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களெல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு வீடு, அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம், செய்யறதுக்கு ஒரு வேலை, இதெல்லாம் உருவாக்கணுங்கிறது தான். பட் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை யாருமே மானிட்டர் பண்ணாமல் விட்டது. இந்த டெஃபினேஷன் வந்து என்னன்னு போட்டாங்கன்னா, சொசைட்டி, அதாவது சிட்டிஸை வந்து அழுக்காக்கக்கூடிய எல்லாரையுமே கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறதான் டெஃபினிஷன். ஸோ சிட்டியை அழுக்காக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்ட்ரன் ஆஃப் வார் இருக்காங்களா, போர் காலகட்டத்தில் பிறந்த குழந்தைங்க, அப்பா அம்மா இறந்து போன குழந்தைங்க எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்க தான் சிட்டியில் வந்து வீடுகள் இல்லாமல் உடைமைகள் இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்க, பார்த்துக்கிறதுக்கு தான் அப்பா அம்மா கிடையாது, அவங்களெல்லாம் கொண்டு போய் விட்டுறாங்க.
ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஃபிசிக்கலாக சேலஞ்சாக இருப்பாங்கல்ல, போர் காலகட்டத்தில் காயப்பட்டவங்க, அவங்கள கொண்டு போய் விட்டுறாங்க. ஏன்னா அவங்களாம் போயிட்டு வர்றதுக்குலாம் எக்ஸ்ட்ராவாக நிறைய தேவைப்படுது, அவங்களாம் வேணான்னு சொல்லிட்டு அவங்கள போய் கேட்கறதுக்கு மனசாட்சியே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இது உண்மையிலேயே சவுத் கொரியாவில் நடந்திருக்குது. ஸோ அவங்கள போய் இந்த கேம்ப்லலாம் விட்றாங்க. அடுத்து மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பாங்கல்ல, இந்த பார்க்கின்ங்கிறவர் ஒரு ரொம்ப கரப்டான ஒரு லீடராக சவுத் கொரியாவில் பார்க்கப்பட்டார். இன்க்ளூடிங் அந்த ஒலிம்பிக்ஸ்லேயே அவர் ஆயிரக்கணக்கான கோடி காசெல்லாம் அடிச்சிருக்காருன்னு அப்பவே பேசப்பட்டுச்சு. ஸோ இவ்வளோ காசு அடிக்கிற ஒருத்தரை பற்றி எதிராக கேள்வி கேட்பாங்கல்ல, எவன் கேள்வி கேட்டாலும் அவனை கொண்டு போய் இதில் சேர்த்து விட்டுருவாங்க. ஏன்னா இவங்க டெஃபினேஷன் என்ன, யார் வந்து சிட்டியை அழுக்காக்குறாங்களோ, இவங்க கேள்வி கேட்டு சிட்டியை வந்து நிம்மதியாக இருக்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் கேஸு. கடைசியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கேம்பில் 10% தான் இவங்க சொல்கிற மாதிரி சிட்டியில் வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, 90% அரசாங்கத்தை கேள்வி கேட்குறவங்க, ஒரு போலீஸ் காசு வாங்குறான்னு தெரிஞ்சால் அவனை போட்டு கொடுக்குறவங்க, சிஸ்டம்குள்ளே இருந்துக்கிட்டு சிஸ்டம் வந்து யார் யார் பிரைப் வாங்குறாங்கிறத வெளியே காமிச்சு கொடுக்கக்கூடிய விசில் ப்ளோவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய 90% ஆஃப் the பீப்புளை கொண்டு போய் இந்த கேம்பில் அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த கேம்புக்குள்ளே நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத சித்திரவதைகள் நடந்திருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு இல்லை, வருஷக்கணக்காக. என்ன சித்திரவதைங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஒரு பையனோட கதையவே சொல்கிறேன். ஸோ இங் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் பையன் வந்து இந்த இடத்துல திடீர்னு ஒரு நாள் அவன் அப்பா அம்மா எல்லாருமே இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் எல்லாருமே இருந்த காலகட்டம், ஓகேவா, இல்லாமல் இல்லை, எல்லாருமே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஒரு வேன் வரும். இந்த வேன் தான் எல்லாரையும் பிடிச்சிட்டு போகும். ஸ்குவிட் கேம் மாதிரி தான் இருக்கும். ஒரு வேன் வந்து யார் யார் ரோட்டில் இருக்காங்கன்னு பார்த்து கேட்கறது கால் இல்லைன்னா தூக்கி உள்ளே போட்டு போயிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கோம், நீ வீட்டில் வந்து உள்ளரு வெளியே வந்துடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த பையன் இன்னுங்கிற பையன் வெளியே வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்கான். இந்த வேன் வந்து இவனை பார்த்த உடனே அப்பா அம்மா எங்க அப்படின்னு உடனே அவன் தெரியல அப்படின்னு இருக்கான். அவன் தெரியலன்னு சொன்ன சின்ன பையன், ஓகேவா, ஒரு 6-7 வயசு பையன், அவனை தூக்கி வேனுக்குள்ளே போட்டாங்க, கூப்பிட்டு கொண்டு போயிட்டாங்க. இந்த பையனை போய் இறக்கி விட்ட அந்த கேம்போட பேர் தான் பிரதர்ஸ் வெல்ஃபேர். காட்டுக்குள்ளே போய் இறக்கி விடுறாங்க. இந்த பையனுக்கு போய் இறங்கினோடனே 7 வயசு பையனுக்கு எதுவும் தெரியல. அவங்க அப்பா வருவாங்க அம்மா வருவாங்கன்னு காத்துட்டு இருக்கான். பட் எதுவுமே கிடையாது. அங்கே போய் இறக்கி விட்டாங்க. அவனுக்குன்னு நம்பர் கொடுக்கப்படுது. இனிமேல் உனக்கு பேர்லாம் கிடையாது, இன்னெலாம் கிடையாது, இனிமேல் உன் நம்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு 333 அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அங்கே அவன் வந்து போய் இறங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி இன்னும் ஒரு 10-20 பேர் குழந்தைங்க இருக்காங்க. இவன் இன்னும் ஒன்றும் புரியலை, என்னோட அப்பா அம்மா இனிமேல் இங்கே வருவாங்களா அதுன்னு. 7 வயசு பையன்லாம் ஒன்றுமே தெரியாது. அடுத்த நாள் விடிஞ்சதுக்கப்புறம் காலையில் 5 மணிக்கு சைரன் ஜங் ஜங் ஜங்னு அடிக்குது. விடியவே இல்லை. இன்ஃபேக்ட் 5 o'clock இன்னும் இருட்டாக இருக்கிற நேரத்தில் சைரன் ஃபுல்லாக அடிக்குது. பதறி போய் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10-20 குழந்தைங்க வெளியே போய் பார்த்தாங்கன்னா அங்கே ஆல்ரெடி ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, வயசானவங்க, பெரியவங்க, பெண், ஆண் எல்லாருமே அங்கே இருந்துட்டு இருக்காங்க. இவங்களும் அந்த மாதிரி ஒரு இடத்துல சேர்க்கப்படுறாங்க. ஒரு ஒரு ரூமுக்கும் 100 பேர் இருப்பாங்க. 100 100 எல்லாரையுமே பிரித்து வைக்கிறாங்க. இவங்களையும் ஒரு டீமில் போய் சேர்த்து விடுறாங்க. யாருங்க நீங்கள், என்னோட அப்பா அம்மா எங்கே வருவாங்கன்னு அந்த பையன் கேட்குறான். ஒரு 7 வயசு பையனை கொஞ்சம் கூட பாரபட்சம் பார்க்காம போலீர்னு ஒரு அறை, அவன் சுருண்டு கீழே விழுகிறான். மறுபடியும் மயக்கம் தெளிகிறான். மறுபடியும் எங்கன்னு கேட்குறான், அடிக்கிறாங்க. அப்போ தான் அவனுக்கு புரியுது, எங்கே, யாரு, அப்பா அம்மா எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு. பழகி போகிற இந்த பையன் வந்து சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ப்ரஷ் கொடுப்பாங்களாம். ப்ரஷ் பண்ணுறதுக்கு 100 பேர் ஒரு ரூமில் இருப்பாங்களாம். மொத்தமே 10 ப்ரஷ் தான் வருமா. ப்ரஷ்ஷை 10 பேர் ஷேர் பண்ணணும், ஓகேவா. ட்ரெஸ்ஸு ஸ்கேம்பியாக கொடுக்குறது. அப்புறம் உடல் ரீதியான தொல்லைகள் ஆண்களுக்கு பெண்களுக்கு பாகுபாடு பார்க்காம இல்லாமல் எல்லாருக்குமே செக்யூரிட்டி கார்ட்ஸ் அங்கே இருக்கிறவங்க தொல்லை பண்ணுறது, என்னென்ன நினைக்க முடியுமோ எல்லா சித்திரவதையும் பண்ணுறாங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, எதுக்கு இவங்களெல்லாம் இங்கே வச்சிருக்காங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. உள்ளுக்குள்ளே 20 ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த பெரிய மேன்ஷனுக்குள்ளே மொத்தம் 20 ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. சின்ன சின்ன மரக்கட்டையை செய்கிறதா இருக்கட்டும், சோப்பு செய்கிறதா இருக்கட்டும், நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அதில் எல்லாத்தையுமே இவங்க எல்லாத்தையும் போய் வேலை செய்ய வைப்பாங்க. ஒரு ஒரு டீமுக்கும் ஒரு ஒரு ரூமில் 100 பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் மொத்தம் ஒரு டீம் 105 பேர் ஒன்றா சேர்ந்து அந்த டீமுக்குன்னு ஒரு ஒரு வேலை ஒரு ஒரு நாள் அசைன் பண்ணப்படுவாங்க. 105 பேர் இன்னைக்கு இங்கே இருக்காங்களா, இவங்களுக்குலாம் வந்து இன்னைக்கு சோப் செய்யணும் அப்படின்னு ஒன்று சொல்லிடுவாங்க. டே முடிகிறப்போ நீங்கள் வந்து 1,00,000 சோப் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. 100 பேர் தான் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு செஞ்சு 99,000 சோப் செஞ்சுட்டாங்கனால் அப்போது இன்னும் 1000 சோப் உங்களால் செய்ய முடியாதான்னு சொல்லிட்டு வேலை செய்யாத ஒரு பையனும் இல்லை, அத்தனை பேர் ஆண் பெண்ணு பாகுபாடு பார்க்காம அத்தனை பேருக்கு மறுபடியும் சவுக்கடி, அடி, உத எல்லாமே இருக்கும். சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, சித்திரவதை பண்ணுறது. இவனுக்கு இந்த பையனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கான். அப்புறம் வந்து மாத்திரை கொடுப்பாங்க. ஓகேவா, இவங்களோட கேம்ப்லலாம் மொத்தம் லட்சக்கணக்கான மாத்திரைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வருது. இந்த மாத்திரையெல்லாம் என்னென்னா நம்மளுக்கு ஒரு சொரணை இல்லாமல் போகிறதுக்கு மாத்திரையெல்லாம் கொடுப்பாங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதுக்கு மாத்திரை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டமானிக்கு மாத்திரை கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு 333 இன் வந்து பார்க்குறான். அந்த கேம்புக்குள்ளே யாரோ ஒருத்தங்க தெரிஞ்சவங்க மாதிரியே இருக்காங்க. அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறது அவனோட அப்பா. 2 வருஷம் ஆயிடுச்சு, அவனுக்கு இப்போ 9 வயசு ஆயிடுச்சு. அப்பாவை பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுகிறான், அப்பா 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 அப்பான்னு. அப்பாவுக்கு இவன் யாருன்னு கூட தெரியல. அப்பா மென்டலாக சிக்காயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பல வருஷம் கழிச்சு தெரிய வந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து கொண்டு போயிட்டாங்கல்ல இவங்க, உண்மையிலே நடந்த கதை. அவர் அதுக்கப்புறம் வெளியே வந்து சொன்னார், கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பா அம்மா 2 பேருக்குமே வந்து குழந்தைய தொலைச்சிட்டோங்கிற ஒரு மிகப்பெரிய மனக்கவலை. அவனுக்கு என்னாச்சுனே தெரியாது. ஓகேவா, இறந்துட்டானா, யாராவது கொண்டு போயிட்டாங்களா, எதுவுமே தெரியாது. வீட்டில் இருந்த பையனை காணோம். அவங்க அப்பா அதுலேயே வேலைக்கு போகாமல் பயங்கரமாக போதை கடிமையாக சரக்கடிக்க ஆரம்பிச்சு பைத்தியமாகி ரோட்டில் கடந்திருக்காங்க. அவங்க தான் சிட்டியை க்ளீன் பண்ணுவாங்களே, அவங்க அப்பாவையும் தூக்கிட்டு வந்து 2 வருஷம் கழிச்சு இங்கே விட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஸோ இங்கே நிறைய பேர் இந்த மாதிரி இருந்திருக்காங்க. அரசாங்கம் இது கேள்வி கேட்குறவங்க, சிட்டியில் வந்து வீடு இல்லாமல் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே வந்து போட்டுடுறாங்க. இப்போ இதுலலாம் வந்து வேலை பார்க்குறாங்கல்ல, சோப் செய்கிறதா இருக்கட்டும், மரக்கட்டைகள் செய்கிறதா இருக்கட்டும், விறகு எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் இவங்களுக்கு ஊதியமே கிடையாது. இவங்களுக்கு நம்பர் மட்டும் தான், பேரை மறந்துடுவாங்க, எதுவுமே கிடையாது. காலையில் எந்திரிக்கணும், போய் கரெக்டாக வேலையை பார்க்கணும், தூங்கணும், வேலை பார்க்கணும், தூங்கணும், சாப்பாடு கொடுக்குறது தான் சாப்பாடு. இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை வச்சுருக்காங்க. அண்ட் கண்டினியூஸாக ஃபிசிக்கலாக என்னென்ன தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அது எல்லாமே கொடுப்பாங்க. இப்படியே அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் தான் அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ் வெளியே இருந்து வந்து பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய விஷயம் உள்ளே நடந்துட்டு இருக்குங்கிறத அவங்க வெளியே போய் சொல்கிறாங்க. இது மொத்தமாக பூதாகரமாக வெடிக்குது. கடைசியில் என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் ஹெட்டாக இருந்தார்ல பார்க் இன் குவென், இவர் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆன, இங்கேருந்து உருவாக்கப்பட்டு வெளியே விற்கப்பட்ட சோப்பு, மரக்கட்டை, சின்ன சின்ன பொம்மை எல்லாத்தையுமே வந்து ஃபார் ப்ராஃபிட் அவர் கண்டமானிக்கு விற்றுருக்காரு. எல்லா காசையும் அவர் அக்யூமுலேட் பண்ணியிருக்காரு. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க அண்ட் ஆண் குழந்தைங்க, எஸ்பெஷலி சின்ன வயசில் இருப்பாங்கல்ல, ஒரு 10 வயசுக்கு கீழே இருக்கிறப்போ அவங்கள எல்லாத்தையும் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் அடாப்ஷனுக்கு போட்டுருவாங்களாம். ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் இதுவும் சீரீஸில் காமிக்கிற மாதிரி தான் இருக்கும். உண்மையிலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரங்க வருவாங்களாம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஷோ நடக்கும், இந்த கிறிஸ்மஸ் கரோல் மாதிரி சர்ச் ஹெல்ப்போட இவங்க வந்து பெருசாக ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சர்ச்சில் இருக்கக்கூடிய சில பேர் கூட உடந்தையாக இருக்காங்க. ஸோ இவங்க சர்ச்சுக்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் வராங்கிற மாதிரி காமிச்சிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஷோ போடுறது, அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கேரோல் இவங்களெல்லாம் கொயர் பாட வைக்கிற மாதிரி பாட வைக்கிறது எல்லாம் பண்ணிடுறது. வர்றவங்க வந்து எனக்கு இந்த குழந்தைய பிடிச்சிருக்குது நான் கொண்டு போகிறேன்னு RRR படத்தோட ஸ்டார்டிங்கில் காமிக்கிற மாதிரி அங்கே இருக்கிற குழந்தைங்களை பிக் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போயிருக்காங்க. இதில் சில பேர் அவங்க குழந்தைங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, சில பேர் அவங்க குழந்தைங்களை கொண்டு போனதே வேலைக்காரங்களை தான் கொண்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன கொடுமை நடந்திருக்குன்னு நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வேற நடந்திருக்குது. இது எல்லாமே வெளியே தெரிய வந்த உடனே நிறைய பேர் வந்து ரொம்ப மனமுடைஞ்சு போனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லா தெளிவாக புத்தி இருக்கிறப்போ நல்லா வாழ்க்கையில் வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி வந்து கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியல. அப்புறம் அவங்களுக்கு ஏற்பட்ட சித்திரவதைகள் இருக்குல்ல, அதை நான் எழுதி வச்சிருக்கேன் நிறைய. பட் இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்னா நம்மளுக்கு வந்து வாந்தி வர ஆரம்பிச்சிடும். நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு கொடுமைகள் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஆண் பெண் பாகுபாடு பார்க்காம, அது ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன்னா நீங்கள் யோசிக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஆண்களுக்கும் அங்கே நடந்திருக்குது. ஓகேவா? ஜென்ரலாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா கொடுமைகளும் ஆண்களுக்கும் அங்கே நடந்திருக்குது. இது ரொம்ப பப்ளிக்காகவே எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து இந்த ப்ரஷ்ஷை மறுபடியும் யூஸ் பண்ணுறதுலேருந்து போடுற இன்னர்வேர் கூட வந்து ஒருத்தங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக கிடையாது, அது ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும், துவைக்கிறதுக்கு விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கொடுமைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஃபைனலி போலீஸ் வந்து இப்படி ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே கம்ப்ளீட்டாக எல்லாரையும் வெளியே கொண்டு வந்து அவங்களுக்குன்னு வீடுகளோட அவங்களோட குடும்பங்களோட இணைக்கணும்னு பார்த்தா நிறைய பேருக்கு குடும்பமே கிடையாது. ஏன்னா இவங்கள தான் குழந்தையிலே உள்ளே கொண்டு போயிட்டாங்கல்ல, ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ்லேயே மறுபடியும் இருக்காங்க. ஆனால் இவங்க வெளியே வந்து நான் இதுக்குள்ளே தான் இருந்தேங்கிறத இன்னும் சொசைட்டியில் நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. 2001 சில பேர் வெளியே வந்து சொன்னாங்க. பட் நிறைய பேர் இன்னும் சொல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இவங்க இதெல்லாம் கோ த்ரூ பண்ணியிருக்காங்கன்னு சொசைட்டி வந்து ஸ்டிக்மாடைஸ்டாக பார்க்கப்படும். உள்ளுக்குள்ள நிறைய நோய்கள் பரவி இருக்குது, STDs நிறைய உள்ளுக்குள்ள பயங்கரமாக பரவி இருக்குது. ஸோ மாதிரி ரொம்ப ஸ்டிக்மாடைஸ் பண்ணப்பட்டு வச்சிருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சில பேர் வெளியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் விற்கப்பட்ட குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்கள நிறைய பேர் சவுத் கொரியன் கவர்மெண்ட் ஐடென்டிஃபை பண்ணி மறுபடியும் அவங்கள சவுத் கொரியாவுக்கு கொண்டு வந்து அவங்களோட அப்பா அம்மாவோட இணைக்கிறது. இப்போ பை this time அவங்கள தாத்தா பாட்டி ஆகிட்டாங்க, அவங்களோட அடல்ட்ஸான குழந்தைங்களை இணைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேலையுமே நடந்துட்டு இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயம் பண்ண பார்க் இன் when இருக்கார்ல, அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கூட ஒரு மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்தப்பட்டுச்சு. கடைசியில் அவருக்கு எதுவும் கிடைக்கல இதனால. பட் அவங்களோட கூட்டத்தில் அண்ட் அவருக்கான்னு தெரில, பட் அவருக்கோ அவரோட ஃபர்ஸ்ட் தளபதிக்கோ சம்ஒனுக்கு வந்து 2 வருஷம் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. அதுவுமே கரப்ஷன் சார்ஜஸில் இந்த சார்ஜ் எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. பட் இதெல்லாமே உண்மையிலேயே சவுத் கொரியாவில் நடந்திருக்குன்னு நினச்சா எப்படி இருக்குது? ஏதோ பார்க்குறதுக்கு சினிமாவில் இருக்குன்னு தானே யோசிப்போம். ஆக்சுவலாக ஸ்குவிட் கேம் கதையை பார்த்தீங்கன்னா அதில் வந்து இதெல்லாம் ஜெயிச்சா காசு இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இதில் காசும் கிடையாது. ஓகேவா? சும்மா எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல விட்டுருவாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக மிஷின் மாதிரி வேலை பார்க்கணும். இப்படி ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க சவுத் கொரியாவில் உண்மையான மக்கள். 5000 பேர் இதில் இருந்திருக்காங்க. அங்கே கொல்லப்பட்டவங்க மட்டும், ஓகேவா, வேலை செய்ய முடியல, அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ செத்தாங்கங்கிறது மட்டும் நான் சொல்லலை. நான் சொல்கிறது கொல்லப்பட்டவங்க. எனக்கு இவன் பார்க்க பிடிக்கல, முகம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை கொன்னாங்களாம். இது உண்மையிலே நடந்திருக்கு சவுத் கொரியாவில், ஓகேவா? முகம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த அஃபீஷியல் கிடையாது, செக்யூரிட்டி கார்டு வந்து ஒருத்தனை கொன்றுருக்காங்களாம். இந்த மாதிரி இறந்தவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 500க்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அது போக வேலை பார்த்துட்டு இருக்கப்ப வேலை பளு தாங்க முடியாமல் இறந்து போனவங்களா இருக்கட்டும், 100 பேரில் எவனோ ஒருத்தன் வேலை பார்க்கலாங்கிறதுனால எல்லாரையுமே போட்டு அடிக்கிறதுல இறந்தவங்களா இருக்கட்டும், அது இன்னும் ஆயிரக்கணக்கில் இருக்குது. பட் இது சவுத் கொரியாவோட மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட கருப்பு பகுதிகளில் ஒரு முக்கியமான அங்கம். இது டார்க்கான பேஜஸ், கருப்புன்னு சொல்ல முடியாது, டார்க்கான பகுதிகளில் இது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ யா, ஒரு கிரேசியான ஒரு ஸ்டோரி. சவுத் கொரியாவில் என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் 1970s 80ஸ்ல நடந்தது. அவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஒலிம்பிக்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. பட் நம்ம எப்போவுமே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அப்போ நம்ம நிறைய பேரை பார்ப்போம், ஆனால் அவங்கள மறுபடியும் பார்க்க மாட்டோம். ஒரு பிரிட்ஜுக்கு கீழே இருக்கிற ஒருத்தங்களா இருக்கட்டும், ஒரு பீச்சில் படுத்துட்டு இருக்க ஒருத்தங்களா இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கை என்ன நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம், நம்ம பாட்டுக்கு தாண்டி போயிட்டே இருப்போம். இந்த கதையை பார்த்ததுக்கப்புறம், இது உண்மையிலே நடந்திருக்குங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம், ஹோம்லெஸ்ஸாக நம்ம ஊர்லேயே, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா ஊர்லேயும், நீங்கள் மலேசியாவில், மதுரையில், மெட்ராஸில், மேட்ரிட்ல, நீங்கள் எங்கே உலகத்துக்கு போனீங்கனாலும் அங்கே ஹோம்லெஸ்ஸாக நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு ஒவ்வொரு டைம் இப்போ அவங்கள பார்க்குறப்பமும் அவங்களோட வாழ்க்கை கதை என்னங்கிறது மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை அவங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்குறப்போ கொடுப்போம். It could be as simple as getting them some food. கிட்ட இருக்கிற ஒரு சாப்பாடை வாங்கி கொடுக்குறதுலேருந்து, ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதுலேருந்து சம்திங். யாருமே அந்த இடத்துல விருப்பப்பட்டு இருக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய கதை இருக்குது, சோகம் இருக்குங்கிறது மட்டும் இதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சு. நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri. And நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் என்கிட்ட சஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இன்ஃபேக்ட் இந்த வீடியோவே என்கிட்ட அப்படி தானே சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் Madan Gowriன்னு சர்ச் பண்ணுங்கள். It's verified profile, நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணிடலாம். அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஈஸியாக இன்ஸ்டாகிராமில் எனக்கு டிஎம்மும் பண்ண முடியும். நான் இங்கே அதை பேசவும் செய்வேன். I'll see you tomorrow. Until then, bye. Love you all. Take care. Cheers, MGs.